பெண்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய நம்முடைய இந்து தர்மத்துல சுமங்கலி பெண்கள் சேர்ந்து செய்யக்கூடிய விசேஷ பூஜை தான் வரலட்சுமி விரத பூஜை. வேண்டும் வரத்தை அருள்பவள் வரலட்சுமி. அஷ்டலட்சுமிகளோட ஐக்கிய சொரூபமே வரலட்சுமி திருவடிவம் தான். நம்முடைய தர்மத்தோட ஆணி வேரா இருக்கக்கூடியவங்க பெண்கள். சுமங்கலிகளை, இல்லத்தரசிகளை கிரகலட்சுமியா போற்றுகின்றன ஞான நூல்கள். வீட்டுல நடக்கக்கூடிய நல்ல காரியங்களுக்கு நாள் குறிக்கணும் அப்படின்னா கிரகலட்சுமியா இருக்கக்கூடிய அந்த பெண்ணோட நட்சத்திரத்தை வைத்துதான் நாள் குறிக்கணும். குடும்ப பெண்ணீர் கண்ணீர் சிந்தினா அந்த வீட்டுக்கு ஆகாது. அதனாலதான் குடும்ப பெண்ணீர் கண்ணீர் விட்டால் கோடி சீலை தானாய் பற்றி எரியும் அப்படின்ற ஒரு வழக்கு மொழி கூட ஏற்பட்டது. நித்திய ஹோமம் நடைபெறக்கூடிய வீட்டுல மனைவி கையினால் கொடுக்கப்படும் அரிசி வாங்கக்கூடிய கணவன் அந்த அரிசியை இருபாகமா பிரித்து அக்னி தேவைக்கு அவிர்ப்பாகம் கொடுக்கணும். மனைவி இல்லாதவர் செய்யக்கூடிய எந்த யாகமும் தேவதைகளை சென்று அடையாது அப்படின்னு சொல்லுது சாஸ்திரப்படி பெண்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து.